ம் பேசு.
ம்.
என்ன சொல்லணுமோ சொல்லு. நான் சொன்னேன்ல,
ம்.
நான் கோவமா இருக்கேன் அப்படின்னு.
என்ன சொன்ன? ம். ம்.
எதனால கோவமா இருக்கேன்? நீ ஏன் அப்படி பண்ற?
ம்.
சொல்லு. நீ தான் பேசணும். ம், ம், பேசு. ஏன் பொறுப்பே இல்லாம இருக்க?
ஆ, மறந்துட்டேன்.
ஏன் மறக்கிற?
ஞாபகம் மறதி இருக்கு.
நம்ம எப்படி ஞாபகம் மாதிரி வரும்? ஒரு இடம் கிளீனாவே இல்லை, அந்த இடத்த க்ளீன் பண்ணணும்னு பார்த்த உடனே தோணாதா?
டயர்டா இருக்கு.
ஆ,
சோம்பேறித்தனமா இருக்கு.
சோம்பேறித்தனமா இருக்கா?
ம மனசுக்குள்ள செய்யணும் அப்படி தோணுது.
ம்
ஆனா உடம்பு டயர்டா இருக்கிறதுனால செய்ய முடியல.
ம் இப்போ நான் அதுக்கு என்ன செய்யணும்? நீ சுறுசுறுப்பாக ஆகணும்னா நான் என்ன செய்யணும் சொல்லு.
எனக்கு தெரியலையே.
நீ தான் சொல்லணும்.
எனக்கு தெரியலையே.
நான் ரொம்ப கோவமா இருக்கேன்.
ரொம்ப கோவமா இருக்கீங்களா?
ம்
சிரிச்சிட்டு இருக்கீங்க, கோவமா இருக்கீங்க சொல்றேன்.
கோவம் மனசுக்குள்ள இருக்கும். இவ்வளோ நேரம் இருந்துச்சுல்ல, இப்பயும் இருக்கும்.
ம்.
என்னை சமாதானப்படுத்து, கன்வின்ஸ் பண்ணு.
சாரிம்மா.
ம் பத்தலை
சாரி. சாரிம்மா.
பத்தலை,
இனிமே பண்றேன், சாரிம்மா.
எனக்கு பத்தலை,
இனிமே பண்றேன், சாரி.
எனக்கு பத்தலை,
ஆ, சாரிம்மா.
எனக்கு பத்தலை,
சாரிம்மா.
எனக்கு பத்தலை.
சாரிம்மா, இனிமே பண்றேன், மன்னிச்சிருங்க.
ம் எனக்கு பத்தலை.
போதுமா? போதுமா?
ம்
ம், போயிடுச்சா கோவம்?
ஆ,
போயிடுச்சா கோவம்?
கோவம்லாம் போகாது. அது எப்படி போகும்?
ஆ.
அது அப்படியே தான் இருக்கும். என்ன ஒன்று மாற்றிக்க வேண்டியது தான்.
அப்புறம்? ஆ.
என்ன சொல்ற?
ம்.
நான் ஆ
மாத்திக்கிறேன். மாத்திக்கிறேன்.
என்ன மாற்றிப்ப? இனிமே என்ன செய்வ?
வீட்டுக்கு வந்தோடனே பெருக்கிட்டு மேலே.
ம் ம் சாட்சி எல்லாரும்
ஆ.
எல்லாரும் பார்க்குறாங்க. Five hundred four eighty one subscriber இருக்காங்க. எல்லாரும் நீ சொல்கிறத பார்ப்பாங்க. நீ எல்லாரும் முன்னாடி எனக்கு ப்ராமிஸ் பண்ணுற இனிமேட்டுக்கு செய்வேன்னு. செய்யலைன்னா அவ்வளோதான்.
செய்கிறேம்மா.
என்ன செய்வ சொல்லு.
வீட்டுக்கு வந்தோடனே ஷூ ஒழுங்காக வச்சுட்டு, பால்கனியும் வீட்டையும் பெருக்கிட்டு, விளக்கேத்திட்டு அப்புறமா உட்காந்து படிப்பேம்மா.
ம் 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 ஆ, சாமி கும்பிட்டு உட்காந்து படிச்சேன்னா உனக்கு நல்லது. கடவுள் நல்ல புத்தி கொடுப்பாரு, படிப்பு கொடுப்பாரு.
ஆ. ஆ.
அதுக்கு தான் நான் அம்மா சொல்கிறேன். ம் ஓகே, எல்லாரும் முன்னாடி எனக்கு ப்ராமிஸ் பண்ணு.
ம், ஓகே. ம், ப்ராமிஸ்.
நான் வீட்டுக்கு வந்தவுடன் இந்த மாதிரி பண்ணுவேன், அந்த மாதிரி பண்ணுவேன், இதெல்லாம் பண்ணாமல் இருப்பேன் அப்படி சொல்லு.
ஆ. ஆ. ஆ.
ம்
ஆ நான் வந்து இனிமேல் வீட்டுக்கு வந்தோடனே பெருக்கிட்டு, வீடு பெருக்கிட்டு, விளக்கேத்திட்டு உட்காந்து படிப்பேன்.
ம். ம். வத்தி கொளுத்தணும்.
ஆ, தீ கொளுத்திட்டு உட்காந்து படிப்பேன்.
ம். ஏதாச்சும் குப்பை இருந்தா?
எடுத்து டஸ்ட்பினில் போட்டு படிப்பேன்.
ம்.
கீழே பொருள் இருந்தால் எடுத்து வச்சுட்டு படிப்பேன்.
ம். நம்பலாமா?
ஆ.
டன்.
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 ம்.
நீ செய்யலைன்னா என்ன பனிஷ்மெண்ட்? அது இப்பயே சொல்லிடு.
அந்த பனிஷ்மெண்ட்லாம் எனக்கு வேணாம்.
ஆ.
போய் செய் போ அப்படி சொன்னால் செஞ்சிடுவேன்.
ஓஹோ, போய் செய் போ அப்படின்னு ஸ்வீட்டாக சொல்லணுமா உனக்கு?
ஆஹா, போய் செய் போ அப்படி சொன்னால் செஞ்சிடுவேன்.
ஆ. போ போ போய் செய் போ அப்படி சொல்லணுமா?
நீங்கள் கோவமாக என்னை திட்டுறீங்கல்ல, அதே கோவத்தோட ஒரே ஒரு வார்த்தையில் முடிச்சிட்டிங்கன்னா நான் டக்கு டக்கு டக்குன்னு செஞ்சிடுவேன்.
ஆ. ம். ஆ.
அவ்வளோதான்.
ம். சொல்லியிருக்க எல்லார் முன்னாடியும் இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணுவேன்.
ம்.
அதான் சாட்சி.
ம்.
புரியுதா?
ம்.
ஓகே.
ம். ம். ம்.
Thank you.
Thank you.
ம். பாய்.